முந்தி முந்தி விநாயகனே
டேய்
முப்பத்து கோடி தேவர்களே
டேய்
பிள்ளையார் வட்டி வசுக்கு விநாயகா
விநாயகா
குரங்குடியில் வாழ்ந்தவன் என்னாக முத்தானம்மா பாக்கு வெத்தன மாத்தணும் பார்வதிய பார்க்கணும். பாக்கு வெத்தன மாத்தணும் பார்வதிய பார்க்கணும். அடி நாக்கு சவக்க போட கருணை காட்டும். அட வேச்சியம்மா அட வேச்சியம்மா பாட சொல்லி வரம் கொடுத்தால
அம்மா அம்மா பேச்சியம்மா மனசு பத்தாதே என பாட சொல்லி.
வைக்கக்கூடிய நாடகமே
ஆமா போட்டு போட்டு.
குமரேசன் கலையரசன் அண்ணா அவர்கள் எனக்காக இருவரும் சேர்ந்து மலர் மாலை அணிவித்து கருவூலப்படுத்தி உள்ளார்கள். அண்ணா அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றி நன்றி நன்றிகளை வணக்கப்பில். இருந்தாலும் இந்த நாடகம் நாளைக்கு வைக்கக்கூடிய நாடகம் இருந்தாலும் நமக்கு தேதி இல்லாத காரணத்தினால அண்ணா அவர்கள் நம்மளுடைய விருப்பத்திற்காக இந்த நாடகத்தை நம்மகிட்ட சொன்னது ஆடி 17க்கு தான் சொன்னாங்க.
ஆமாங்க. ஆமா ஆமா. ஆ சரி. ஆமா. சரி.
அன்னைக்கு இங்கே 3 நாடகமாக போச்சு.
ஆமாங்க.
அதனால்
நாளைக்கு தேதிக்கு 3 நாடகம்.
இன்று பிறந்தநாள் விழா காணும் அருமை அண்ணன் அவர் குமரேசன் அண்ணன் மகன் விஷ்ணு அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா
அப்படி இருந்தாலும் அவர்களது குடும்பம் இந்த பாண்டிமுனி அருள் பெற்று, இந்த வெள்ளையம்மாளுடைய அருள் பெற்று, வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியோட அருள் பெற்று நீண்ட காலம் நீங்கா புகழோடும் மங்கா செல்வங்களோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்வது என்னுடைய கடமை. வரம் கொடுக்கக்கூடிய அந்த மதுரை பாண்டிமுனி அப்படி சொல்லிக்கொண்டு இந்த வெள்ளச்சாமி கதாபாத்திரத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி முப்பத்து மக்களுடைய தேவர்களுக்கும் 40 நகர சீமார்களுக்கும் முந்தி பிறந்த தொந்தி கணபதி முத்த கடவுள் அப்படியேப்பட்ட விநாயகப் பெருமான வணங்கணும்.
ஆமாங்க. ஆமா.
பிள்ளையார் சொல்லி போடு சில தொடர்ந்து சொல்லியிருக்கிறாங்களா இல்லைங்க?
கண்டிப்பா. ஆமாங்க.
சொல்லியிருக்கணுங்க.
ஆ
இந்த பாக்ஸ் மட்டும் இன்னர் பாக்ஸ் அது மட்டும் கொஞ்சம் வால்யூம் வச்சு ஏற்றிடு ஏற்றிடு. அருமையான ஒளிபரப்பு. ஏன்னா பேர் வாங்கின ஒளிபரப்புக்கு
ஆமா. ஜெயராஜன் இல்லையா? ம்
பேர் வாங்கின ஒளிபெருக்கிக்கு விளம்பரம் தேவையில்லை.
கண்டிப்பா.
அப்படியேப்பட்ட வேலையில எப்படி தெரியுமா?
ஆமா.
முந்தி முந்தி விநாயகனே
டேய்
முப்பத்து கோடி தேவர்களே
டேய்
பிள்ளையார் வட்டி வசுக்கு விநாயகா
விநாயகா
குரங்குடியில் வாழ்ந்தவன் என் முத்தானம்மா.
என் தாயே முத்தாலம்மா.
அடி வாட்டெடுத்து தரும் என் வச்சையம்மா. அடி உன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா
ஏய்
இன்னைக்கு ஆட்டா ஆட வந்தே ஆட வந்தே. பாக்கு வெத்தனை மாத்தணும் பார்வதிய பார்க்கணும். பாக்கு வெத்தனை மாத்தணும் பார்வதிய பார்க்கணும். அடி நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பேசணும். அடி ஏண்டி புள்ள ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஒரு வந்தக்கம்மா. அந்த மாமனுக்கு ஆசை வந்திடமா, நம்ம வாக்கப்பட்டு தேர முன்னே போக வந்திடமா.
பாக்கு வெத்தலை, அடியே பாக்கு வெத்தலை, ஏய் பாக்கு வெத்தலை மாத்தணும் பார்வதிய பார்க்கணும்.
அடி நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பேசணும். கூட்டமும் மனசு என்னோட ஆட்டத்தில மயங்கும். கூட்டமும் மனசு என்னோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டை ரசவகதைய பாட்டில அடங்கும். அட ஏழு ஊரு ஏழு கடை ஏழு ஊரு தண்ணி குடித்த வண்டி எதிர்த்து நிற்க ஆளு இல்லையடி.
ஏய் ஆமா ஆமா, ஏழு ஊர் தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிற்க எவரும் இல்லையடி.
ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி என்ன அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
ஒரு சபைய பார்த்து வந்த வண்டி என்னை ஒதுக்கி வைக்க எவரும் இல்லையடி.
வாக்கு வெத்தனை வாக்கு வெத்தனை மாத்தணும் பார்வதியை பார்க்கணும்.
ஏ ஆமா
அடி நாக்கு சவக்க போடணும் நாடுகளாம பேசணும்.
கூட்டம் தேன் போல வாட்டேன் இந்த பூங்குயில் ரகத்துல ஒரு தேன் போல வாட்டு அத நான் நினைச்ச கூட வருவனே கருண காட்டு. அட வேச்சியம்மா, அட வேச்சியம்மா மனசால பாட சொல்லி வர கொடுத்தால
ஆமா ஆமா, நேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே
சனி ஊர் உலகம் பேச வச்சால உசுர உள்ள வர ஆட வச்சால
ஊர் உலக பேச வச்சாலே உயிர் உள்ள வர பாட வச்சாலே.
வாக்கு வெத்தனை, வாக்கு வெத்தனை மாத்தணும் பார்வதியே வாக்கணும். அடி நாக்கு சமக்க போடணும் அழகலம பேசணும். அடி ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா என் கூட வந்து சிந்து கட்டா உருவத்துக்குமா இந்த மாமனுக்கு ஆசை மதிடமா நம்ம வாக்க பண்ணி தேர முன்னே போக வந்துடுமா. அப்படி போடு. இந்தா, இந்தா. சத்தம் கேட்கல. அப்படி போடு சாமி. ஐயோ சாமி போதும் சாமி, நிப்பாட்டு. நாளைக்கு 3 நாள் இருக்குது. இந்தா, இந்தா. அப்படி குத்து குத்து. ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ அப்படி போடு சாமி. ஏ இந்தா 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 ஏத்து. ஐயோ வரிசையா நாடகம் வாங்கி வச்சிருக்கோமே. அப்படி போடு. அண்ணே விருதம் கட்ட உடஞ்சு போயிருமே. ஆர்வம் கட்ட ஒத்துக்க முடியா? ஆஹா, எதிர்பார்க்க மத்தியம் இருக்கிறேன். போது சாமி போது.
இப்போதான் மழை பெஞ்சிட்டு ஓஞ்ச மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கே இந்த அடி அடிக்கிறீங்கன்னா
டெய்லி இதே போக்கு, இதே மாதிரி தான் டெய்லி இதே மாதிரி தான். ஓ அசறதில்லை.
சர்றதில்ல. மிருதங்கட்டையிலேருந்து ஆல்ரவுண்டு கட்டையிலேருந்து வீட்டில எல்லாம் ரெடியா.
காதில் பஞ்சு தான் வச்சுக்கணும்.
ஆனால் உன்னைக்கு நம்மளெல்லாம் இன்னைக்கு பிடிக்கப்பட்ட பாடு ரொம்ப பெரிய கஷ்டம்.
ஆ ஆ பெரிய கஷ்டமுங்க. ஆமாம், இந்த சுந்தரண்ணனுக்கு தெரியும்.
காலையில் பொழுது விடிட்டு பேசிக்கோ. அப்படி இருந்தா.